ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கெட்டதெல்லாம் கேப்ப கூழு, எங்க கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே பொங்கி வச்ச குத்து செம்பா நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப,
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அம்மா விட்டு முக்குத்திய அடகு வச்சுதான், எங்க அப்பா விட்டு வயக்காட்டை சேர்த்து வச்சுதான் நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாடை மேய்க்க போறோம். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாடை மேய்க்க போறோம். பாவம் பத்து மணிலேருந்து யாரு வத்தவில்லையோ, இந்த நாலு பேரும் மாட்டுத்தாவணியில் பசு கிடைக்காத ஆளு மாதிரி உட்காந்துருக்கியே. நான் போனதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனையா? சித்திரத்தெல்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ என்னமோ தொண்டி சந்தையில் கருவாடு வாங்க வந்த ஆளுங்க மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்ன போயிடுவாங்களே, அதுக்கு தானே அவ்வளோ நேரம் நின்றேன். அண்ணே எந்த ஊரு? சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா வர்ற நாரதரும் இவரும் அண்ணன் தம்பி மாதிரியே இருப்பாங்க. அவனுக்கும் மண்டையில் மஜர் இல்லை, உனக்கு இல்லை. உள்ள வா, கிரீமு தர்றேன், தடவுனீன்னா சுத்தமாக உதிர்ந்துடும். ஒரே விஷயம், இந்த மயிர் உதிர்ற ஆள் பூரா அதிக மைண்டு இருக்குமா, உண்மை தானே? அதுக்காக நாளைக்கு போய் சிரச்சிடக்கூடாது மண்டையை, தானாக உதிரணும். நீ அவசரப்பட்டு கைதற்றியே. பொம்பளையாளெல்லாம் என்னத்த சாணியோட போயிருச்சுலா, சாணி தெளிக்க போயிருச்சுலான்ட்டேன். கதைக்கு வரேன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். ஏழு பீரியடாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். இந்த பீரியடில் ஒரு ரெண்டு ஓட்டில் எங்கள் அப்பா தோற்று போனார். காரணம் எங்கள் அப்பத்தாவும் எங்கள் தாத்தாவும் தான். ரெண்டு பேர்த்துக்கும் கண்ணு தெரியாது. டியூப்லைட்டு சின்னத்துக்கு பதிலாக குண்டு புலப்புல போட்டு வந்துட்டாங்க எதிர்கட்சியில்.
எங்கள் அப்பா அதுக்கு ரோசப்பட்டு தூக்கு போட போயிட்டார். மரம் ஒடிஞ்சிருச்சு, வாழை மரத்தில் போய் போட்டிருக்கேன். அவ்வளோதான் நகைச்சுவை, சிரிச்சுக்கிறேன் நீங்களாம். குறிஞ்சி நாட்டின் தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். ஆனால் எங்கள் ஆத்தா நங்கை மோகினி. மோகினின்னா பேய் இல்லை தான், அவங்க ஆத்தா பே அந்த காலத்தில் அப்படி பேர் வச்சுருக்காங்க மோகினின்னு. எங்கள் ஆத்தாவுக்கு எங்கள் அப்பனுக்கு ஏழு பிள்ளை. It's very very hard work my father and son, my father and எங்கள் அம்மா. அந்த பாரிஜாத ரோஜாவை, என் ஒத்தக்கடை பஸ் ஸ்டாண்டை, என் புதுக்கோட்டை முக்குரோட, என் அழகர் கோயில் தென்னந்தோப்பை எங்கள் ஆத்தாவை சொல்கிறேன்டா. அவன் யாரா? எங்கள் அப்பையும் சித்திரவதைப்படுத்திருக்கேன். இடுப்புற ஒரு பிள்ளை இருக்குமா, தலையில் ஒரு பிள்ளை எங்கள் ஆத்தா தூக்கிட்டு வருமா, வயிற்றுல மூணு மாதம் லோடு ஏற்றி விட்டுருவேன். இதே வேலையாக இருந்திருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டேன் எங்கள் அப்பாட்ட, விவரம் தெரிஞ்சவனையே. இப்போ உங்களுக்கு பொழுதுபோக்க கையில் செல்லு இருக்குது, நூறு நாள் வேலை இருக்குது. அந்த காலத்தில் உங்கள் ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலைன்ட்டார். இன்றைக்கி அட்டையை பதிஞ்சால் காசு வருது. அன்னைக்கு எங்கள் அப்பா கொய்யா பழமாக வாங்கி கொடுத்தனா, டேய் யாரா எலிச்சாப்பே. அப்போ எங்கள் அப்பா சாதக நோட்டை தூக்கிட்டு போய் சோசியத்தை பார்க்க போயிருக்கார். ஏழு ஆம்பளை பயல்களுக்கும் சாதகம் எப்படி இருக்கணும். ஆனால் அந்த சோசியர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், ஏழு ஆம்பளை புள்ள உங்கள் சாதகத்தில் இருந்துச்சுன்னா ஆடி மூணாம் தேதி உங்களை அடிச்சிடும் நம்பிராஜன், ஒரு பொம்பளை புள்ள வேணும்னு சொன்னவொடனே விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்த எங்கள் அப்பன் சாதக நோட்டை கூட கொண்டு போகாமல் கூரை மேலே சொருகி வச்சுட்டு எங்கள் ஆத்தா குளிர் காய்ச்ச வந்து உள்ளே படுத்து கிடந்த பொம்பளையை போய் கட்டவரில் பிடிச்சி உருவிருக்கேன். மொகு மொகு மொகு. எங்கள் ஆத்தா வேறு மோகினி, எங்கள் அப்பா செல்லம்மா மோகு மோகுன்னு இருக்கார்.
ஓஹோ.
எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு சாதகத்தில் என்ன சொன்னாங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, என் உசுரை அடிச்சிருமா, ஒரு பொம்பளை புள்ள மட்டும் பத்துக்கிறவன். ஆனால் எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, கர்ப்பப்பையில் இடமே இல்லைடா பாதகத்தை, கேரி பை கூட கிழிஞ்சு போச்சுடா, பேசாம இருடா, கொன்று கொண்டான் இருக்கு. மீண்டும் எங்கள் அப்பா காம வெறித்தனமாக எங்கள் அப்பாவை எங்கள் ஆத்தாவை அட்டாக் பண்ணியிருக்கேன். எங்கள் ஆத்தா ஒரே வார்த்தை சொல்லியிருக்கு, மாவளக்கு இடிக்கிற உலர் உர உலக்க கிடக்கு எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு போய் போயிடறான் இருக்கு. ஆனால் எங்கள் அப்பா ஒரு சொல்ல வாசகன், இந்த உலக்கை இருந்தால் தானடி என்னை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த உலக்கையை கையில் எடுத்தார் எங்கள் அப்பா. ஒன்றும் கம்பு கூட்டில் வச்சு ஓடி இருக்கணும், இல்லைன்னா சோ இந்த தோள்பட்டில் வச்சு ஓடி இருக்கணும், இல்லைன்னா இழுத்துக்கிட்டாவது உலக்கையை கொண்டு ஓடி போய் எங்கிட்ட கம்மாய் அடி தூக்கி போட்டால் எங்கள் ஆத்தா அடிக்காதுல. இவன் என்ன பண்ணிவிட்டேன் பதட்டத்தில் எங்கள் அப்பன் உலக்கையை இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி ஓடி இருக்கேன். எதிர்த்த விட்டு மாடசாமி வீடு கட்ட வானம் தோண்டி இந்த குழியில் இருட்டில் தெரியல முண்டைக்கு, எப்படியாவது குழியை தாண்டிடலாம்னு உலக்கையோடு இப்படி தாண்டும் போது எதை எங்கள் ஆத்தா சொன்னுச்சோ அதை நிறைவேற்றிட்டேன். டங்குன்னு அடிச்சு இப்போ பிதுக்கு மருந்து ஓட்டு வீட்டில் எப்படி கிடக்கேன். எங்கள் அப்பா கிடக்கிறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கோ? ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காட்டுக்கு போகணும். என் தங்கச்சி வள்ளியை கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி எவன் பொண்டாட்டினே தெரியல, உள்ளே வந்தாலும் கட்டி பிடிக்கிறா வெறி கொண்ட முண்டை. கண்ணே ஏன் நந்தவனத்தில் கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி. அதுக்கு விடு, அதுக்கு ஏன் நீர்மலை அடி அடிக்கிற என்ன விடு. எங்கள் அண்ணன் எடுக்கிறதுக்குள்ளே வந்து தொலைச்சிட்டா பீரோ மாதிரி.
என்ன பீரோல் சொல்ற?
உனக்கு அவர் மாமா வேணும்.
அப்படியா? சரி சரி.
எங்கள் அப்பா அவர்
ம்
அரளிப்பட்டி கருப்பையா அவர்கள் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. நன்றி கருப்பையா அவர்களே. கண்ணே
ம்.
அங்கேயே நெல் அரைஞ்சு விடுவேன். அப்புறம் ஆ ஊன நெருங்கி நெருங்கி வர்ற.
என்ன இங்கே மட்டும் வந்தா எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் இதாக இருக்கும் உனக்கு.
ஏ உனக்கு
உள்ள வந்து நல்லா போட்டு அமுக்கிட்டு கிடக்குற.
உனக்கு மொட்டனாக்கா?
ஏய், உனக்கு தான் மொட்டை நாக்கு நான் கேள்விப்பட்டேன்.
தங்கச்சி
அண்ணா
அம்மா
ஓடோடி வா. இருக்கிற பத்து பேர்த்தையும் விரட்டி விட்டு தெருவில் தெரியுமா வா.
முக்குத்தி பூ மேலே காத்து முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
உக்காந்து பேசுதடி
ஆமா
அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர் ஊறுதம்மா.
தேனும் உள்ளூர் ஊறுதம்மா.
ஆமா,
அட ஏந்தா புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு இந்நேரம் உன்னோலம்.
அது ஒன்னால இந்நேரம் உண்டானது.
பூக்குத்தி பூ மேலே காத்து மேற்காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. ஆய் மேற்காலி போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே,
மேகங்களே உடல் சூடாச்சு பாருங்களே.
மணமாலை நானாகவா மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி தாலாட்டவா, ஒரு எங்கம் வாமா மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து.
ஆமா,
கல்யாண கச்சேரி ஊர்கோலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நான் காண நாளாகுமோ.
நாள் காண நாளாகுமா?
கல்யாண கச்சேரி ஊர்கோலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அடி நான் காண நாளாகுமோ.
நாளாகுமோ.
மணநாளே தானே வரும், உன்னை தேடி தேனே வரும், வரும்போது மாலை வரும், அது வந்தா வேலை வரும். அடி நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலதான் எதிர்பார்த்தேனே என்ன இருந்தா வாமா.
ஆமா,
கித்தி பூ மேலே காத்து உக்காந்து
காத்து உட்கார்ந்து பேசுதம்மா,
ஆ அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊ அட ஏந்தா புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம்
பேசுதம்மா, உள்ளூர் ஊருதம்மா.
அது உன்னால இந்நேரம் உண்டானது.
இங்கு என் நேரம் ஒன்னாலே உண்டான். தனன தனனனா தன தனன தனனனா தன தனன தனனனா தன தனன தரனனா.
அம்மா வணக்கம்.
சுப்பையா உடையம்மாள் மகன் மலைச்சாமி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. நன்றி நன்றி. கொடுக்க வந்தாலும் கையிலே உறிஞ்சி விட்டு நாங்கள் உள்ள ஓரளவுக்கு செய்ய தெரிஞ்ச நீ கண்ணு வச்ச சட்டி போட்டிருந்தா என்ன என்ன ப்ரோ?
அம்மா வணக்கம்மா.
நன்றி.
நல்லா இருமா அண்ணா. வணக்கம்ண்ணா.
நூறு வயசுக்கு நல்லா இரு, நீ எழுபத்தேழு வயசுக்கு நல்லா இரு.
ஏன் எழுபத்தி ஏழு வயசுக்கு அந்த பிள்ளைக்கு மட்டும்
அதுக்கு மேலே இருந்தேன்னா ஏகப்பட்ட வாயை குடியை கெடுத்துருவேன்.
அதானே ஏய்
என்னண்ணா இப்படி சொல்லாமாண்ணா? எனக்கா இருந்தாலும் உங்களுக்கு பொண்டாட்டி அந்த பிள்ளை தான், எனக்கு மதுரை இந்த பிள்ளை தான்.
போதும். என்னத்தா இதை சொல்லாததா?
ஏன் என்ன காதலிக்கிறீங்க, கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க, இதுல வந்து சொல்லாதண்ணா ரகசியமா வச்சுக்கலான்னு பாக்குறியா?
அதானே.
யுவதாத்தா ஒட்டடை அடிக்கிறா, பெயிண்ட் அடிக்கிறா,
அந்த மாம்பு அந்த சாம்பு அத விரும்புறியா?
ஷாம்பு ஷாம்பு குளுக்கஸ் ஏறி வீட்டில் படுத்துக்கிறாங்க.
ஆஹா, எப்ப படம் எடுக்கணும்னு தெரியாது.
ஷாம்பு.
சாம்பு சரி கடந்து போது இதெல்லாம் அண்ணா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம். ஆ
அப்பா வந்தாரா?
ஆமாம்மா, அப்பா வந்தாருமா, காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அப்பா வரல.
ஏன் வரல
அந்த உலக்க அந்த மேட்ரு
என்ன உலக்க மேட்ரா?
அப்படின்னா?
அதே அந்த வானந்தோன்ற குழியில தான் அடிச்சு பிடிச்சல.
உலக்கண்ணா என்ன எல்லாரும் சிரிக்கிறாங்க? இது ஏதாவது அர்த்தம் வச்சு சொல்றாரோ?
பிதுக்கு மருந்து போட்டு விட்டு நேற்று ஆவி குடித்தேன்.
ஏய் ஏதோ நடந்திருக்கப்ப இனி என்னமோ மொட்டட்டின்னு கிட்ட சொல்லிட்டு இருக்க, எல்லாம் சிரிக்கிறாங்க.
இப்போ இப்போ வெயில் தா
அப்ப ஏதோ உள்ள அர்த்தம் வச்சுதான் பேசிட்டு இருக்க நீ.
இப்போ இப்போ அப்பா வெயில் தாங்கலின்ட்டாரு.
ஆமாண்ணா மண்டை மண்டை ஆடுறேன்னு எதுக்கு என்ன பண்ணாரு?
அப்பத்தா விட்டு வடச்சட்டியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்பதான் விட்டு வடச்சிட்டு எதை? நீ எல்லாம் ஒரு அண்ணனா? இதெல்லாம் போய் என்னகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தங்கச்சி தங்கச்சி சிறுபிள்ளை இல்லையா, தெரிஞ்சுக்கணும்னு சொல்ற அப்படிமா.
இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கும் உன் பொண்டாட்டிக்கு.
இவ தானே அலசி விட்டவ.
வீட்டால
போட்டேன்னு.
இது வேற நடந்திருக்கா? அண்ணா இங்க பாரு, மலைய பாரு, எத்தே தண்டி.
ஆஹா, எத்தனை சாமி?
முன்னூத்தி இருபது ரூபா சம்பளத்தை கட்டி வச்சிருக்காது மலையா? சரி, மலை தான், ஊரை ஏமாத்துற மலை.
அண்ணா மயிலு.
எவ்வளவு பெருசு? ஆமாமா,
இப்போ இதை தூக்குவேன், நாரதர் அப்படியே பரங்கிக்கா வைக்கிற மாதிரி உட்காந்து அவன் மண்டைக்கு அதுக்கும் நான் சொல்ல மாட்டேன், எட்டுக்குன்னு விட்டறியேன்.
அண்ணா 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 அது என்ன மரம்னு
வந்துட்டு போறாரு.
அதான்
நானும் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன். பூக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது. நீ என்ன பண்ற, உள்ள ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து வச்சிருக்காங்க, தண்ணி குடிக்க நல்லா இருக்கு, அதை கொண்டாந்து அது அதுல ஊத்து.
எடுத்து ஊத்திடு.
ஊற்றி விட்டீங்கன்னா பெயிண்ட் பூரா கரைஞ்சி முழுக்கட்டேன்னு தெரியும்.
அப்புறம் நான் என்னதான் பண்றது?
அதை பொழைச்சிட்டு போகிறாப்புல. அந்த அது செக்யூரிட்டி போட்டிருக்கேன்ல, செக்யூரிட்டி யாரும் காட்டுக்குள்ளே விடாத,
பாதுகாப்பா நீ தான் இருக்கணும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பறைய விரட்டுவான்.
பறவையில வந்துட்டே இருக்கு. ஒரே பரட்டு.
எடுத்தா மன்னார்குடி அபிராமினா உலகத்துக்கே தெரியும்.
என்னண்ணே
என்னோடய யூடியூப் சேனலில் அதிகமாக வள்ளின்னா நீதான். உன் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் பாட்டு பிடிக்கும், உன்னுடைய பேச்சு பிடிக்கும். ஆனால் தர்காவுடி கிராமத்தை ஏமாத்துறியாத்தா?
அண்ணே, எப்போதுமே நான் ஏமாத்த மாட்டேன்னா யாரையுமே ஏமாத்த மாட்டேன்.
இல்லை, ஒரு விஷயம்
மற்றவர் மனது ச கஷ்டப்படாம இருக்கிறவன் நான் மட்டும்தான். அதனால நான் எப்படி அவங்க மனசு கஷ்டப்படுறதுக்கு நான் ஏமாத்துறேன்னு சொல்றீங்க, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க.
எனக்கு உறுத்து உறுத்து.
என்ன ஒருத்தது?
என்னண்ணே மனே, மற்றவங்க எல்லாருக்குமே உதவி செய்யறதுக்குன்னே இறைவன் உங்களை படைச்சிருக்கான். இன்னும் நூறு ஆண்டு காலம் நீங்க நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இருந்தீங்கன்னா நாங்கள் எல்லோருமே சந்தோஷமா இருப்போம்.
நன்றி நன்றி.
நீங்க இருப்பீங்க அந்த ஆத்தா கருணையோட. நான் போய் மற்றவங்களை சிரமப்படுறது எப்படின்னு சொல்றீங்க?
நீ ஆடலை இந்த வாரு எட்டு முடி உதிர்ந்துச்சு.
சே, இவ்வளோதானா?
இப்போ
நான் வேற வேற ஏதோன்னு பயந்து போயிட்டேன்.
என்னடா அது டிராக்டர் கப்ளிங் மாதிரியே இருக்கிறடா, என்னடா அது? ஆடுத்தா
அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடுனா அவர் வருவாரா?
ஆறு
அவர் அவரு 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 நான் அவரு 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 ஏய்
அவன் தான் எல்லாரும் வருவாங்க.
அவசராத.
யாரு?
கொண்டு விடுவேன்.
சரி சரி.
இல்லைன்னா அவர்னே இந்த மயில் மேல ஏறி வருவார்ல.
அப்போ என்ன
போனே எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏத்தா மயில் மேலே நீ ஏறுவியா?
ம் ஆமனே.
அப்போ சைடீஸுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் மயிலை.
அச்சச்சோ,
நீயுமா? என்ன நீ சாப்பிட்றதெல்லாம் என்னட்ட கொடுத்து என்ன இப்படி ஆக்கி விட்டுட்டேன்.
அது மயில் மேலே ஏறினேன்னா குடஞ்சாயன் முன்னாடி பாரத்துக்கு இந்த ஆமையை ஏற்று.
ஏய் ஆமையா போட்டேன்னு வச்சுக்க.
சரி,
ஆமாய்யா, ஏண்டி உன்னை பார்த்தா ஆமை மாதிரி இருக்கா?
அதானே என்ன கடைசியில நான் ஆமையா ஆயிட்டேன்.
நீ வந்து குப்புறப்படுவேன், அப்படியே தான் இருப்ப.
இங்க மட்டும் என்ன வாழுது? இங்கேயும் அப்படிதான் இருக்கு.
நிறுத்தத்த மயிருமா உன்னை பார்க்கும்போது உன்னை பார்க்கும்போது
ஏ நிறுத்தியா மயிர் மைனா, உன்னை பார்க்கும்போது இங்க புழு புழுன்னு இருக்கு எனக்கு. போய் அங்கிட்டு.
பாத்தியாத்தா செக்ஸ் படம் ஓட்டுறா.
என்ன எங்க அண்ணனை பார்த்து உலகமே பிரமிச்சு போய் நிக்குது.
அப்புறம் எப்படி என்னை ஆமைன்னு சொல்ல?
நீ என்னம்மா உள்ள
உள்ள நாரதர் பையன் ஒத்தால உட்காந்துருக்கன்னு தாங்க முடியாம கட்டையை போட்டு அடிக்கிறேன் பாரு. அது மாதிரி பேய் வந்துடும்.
அதுல பறவையெல்லாம் வந்துட்டே இருக்கு, விரட்டிடுவோமா?
ஆ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ.
ஏய் என்ன பண்ற?
காலை நல்லா இழுச்சு வை. ஏத்தாய், உனக்கு சிரமம் இருந்துச்சுன்னா போய் ஆளுக்கு ஒரு நைட்டியை போட்டு வாங்கத்தா. கசகசப்பு தன்மை.
நைட்டை போடாண்டா.
சரி ஆடு
ஏன் இங்க வாங்க.
சரி,
ஏன் எதுக்கு பண்ணி என்ன ஓலம் வந்த மாதிரி
அதான் ஓதம் மாதிரி
இரு கண்டாளி மலா.
காலை அகட்டி
என் தங்கச்சி தெரியாம சொல்றது ஒளிப்பான சொல்றாள்.
ஒருவேளை அப்படியே தான் இருக்கும்.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
இன்னைக்கு காலையில உன்னை கொண்டே வருவேன். வா.
ஏய் நீ என்ன பண்ற அந்த பிள்ளைய?
பாருங்க,
என்ன பண்ற?
குனிய வச்சு முதுகு சுளுக்கு எடுத்து
அது காலை தூக்கிக்கிட்டு
கொண்டு அப்படி நீ இந்த பக்கம்
வாத்தா வாத்தா நீ
மாவு அரைக்கிற அப்படி. அது ஒண்ணும் செயல்பாடு கிடையாது, செத்து போய் கிடக்குது.
ஆமா, நீ தகத்தாலும் போக.
நீ வா.
என் வாய்க்குள்ள ஈ போச்சுப்பா.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா.
ஆத்தாடி
என்ன சுளுக்கு பிடிச்சிருச்சா?
தரியா தெரியலையா? அப்போ
இப்பதான் சரியா
எந்திரிச்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு.
இங்கே வந்து பாடுங்களேன், நல்லா தெரியும்.
சின்ன சின்ன சிட்டுகளா
எனக்கு ரெண்டு சிமெண்ட் மூடையும் ஒரே மாதிரி தான் தெரியும்.
என்ன பார்த்தா அப்படியா தெரியுது?
காலையில போய் நவ்வால் நவால் பூசணிக்காய் சுத்தி உடங்க வைக்கலா.
ஏன்னு சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்கள்.
ஏ பக்கி, நான் ஆடி முடிச்சு ஒரு மணி நேரம் ஆகுது, நீ என்ன தானா ஆடிட்டு கிடக்குற?
அது பெல்ட் நின்று கிடச்சி பெல்ட் அந்து வச்சு.
சின்ன சின்ன சிட்டுகளாம்,
ஆத்தாடி
சின்ன சின்ன சிட்டுகளாம்.
ஆத்தி மூஞ்சில குத்தி
அப்படிதான் குத்தணும். வேணும், நல்லா வேணும்.
குத்தலையே
ஏ அங்க ஏய் பொழந்துருவேன் பொழந்து, அப்படிதான் சொல்ற, பொழந்த பாடு இல்லை.
முளந்துரி முளந்து.
என்ன
இந்த பிள்ளை காசு கொடுத்து வீட்டுக்கு போக சொல்லுங்கப்பா.
ஏன்னா என்ன
இருக்கிற ஆளுல வெறியேற்றி விடுறா.
என்னையா
தங்கச்சி
அண்ணா ஒரு பறவையும் போகல. இதெல்லாம் அப்படியே இருக்குமா?
அதெல்லாம் இருக்கு.
வரக்கூடிய நாரதர் அருமையாக பாடுவாருனே. ஆனால் பாட்டதுக்கு அப்புறம் நம்ம சண்டை எழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறோம். என் தங்கச்சி என் தங்கச்சியாக இருந்தாலும் நியாயம்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
வரக்கூடிய நாரதர்கிட்ட நீ பேசி ஜெயிச்சிட்டேன்னா உள்ள வா, உனக்கு மசாலா சாமான் வாங்கி தரேன்.
ம் மசாலா ஜாமான் எதுக்கு?
புதுக்கோட்டை ரைஸ் மில்ல அரைச்சி உன் குடும்பத்துக்கு குழம்பு வச்சு ஊற்று.
அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துரு மசாலா ஜாமான்.
அவர்கிட்ட பேச முடியலன்னா நீ பொடி பொடியாக ஒரு முக்காடை போட்டு இப்படி நடந்து வேலிக்கிறவுல விழுந்து ஓடிடு.
பேச முடியாதா?
நாரதரா வள்ளியா?
நான் ஓன் தங்கச்சி, பேச முடியாதுன்னு என்ன பார்த்து சொல்றீங்க?
அது
நல்ல ஆம்பளை, உண்மையான மீச வச்ச ஆம்பளை இருந்தா பேச தெரிஞ்சா வெளில வர சொல்லு, இல்லைன்னா பொத்துக்கிட்டு இருந்தாலும் ஓடி போய் சொல்லு.
நாரதர் எந்த காலத்துல மீசை வச்சிருப்பாரு?
ஓஹோ, மீச இல்லையோ?
என்னைய மாதிரிதான்.
ஆம்பளையா இருந்தா வெளில வர சொல்லு. ஆம்பளையா பொம்பளையா?
ஏப்பா ஹெல்மெட்டை மாட்டிட்டியா?
அப்படியே வந்து மட்டைக்கு நாலுக்கு தான் கிழிச்சு விடுவார்.
இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேருமே உண்மையிலேயே புராணத்துக்காகத்தான் உட்காந்துருக்காங்க. நீதிமான்கள் கை தட்டலாம், விடவே மாட்டாங்க. இந்த பகுதியில் நீங்கள் ரெண்டு பேரும் ஏச்சிட்டு போக முடியாது. ஆனால் நான் பொரிய அரை கிலோ திங்காத, இன்னும் ஒரு நாலு கிலோ வாங்கிக்கிட்டு எதுக்குள்ளே வச்சு திங்கிறான் பாரு, இதில் வச்சு அதுலேயே கிண்டிக்கிருவேன்.
பாப்போம் பாப்போம்.
அந்த கீழே வச்சுட்டாரு ஒரு பாவம்.
இந்த சாப்பிட்டுட்டு இருந்தவரை கெடுத்து விட்டு அவர் கீழே வச்சுட்டாருல, பாவம், அதையும் கெடுத்து விடுற.
ஆமாம், சாமி வர்றார். சோ
சாமி அந்த வேப்பில அடிச்சு விரட்டி விடு. சாமி வருது சாமி வருதுன்னு
ஏத்தா அந்த ஆள் என்ன தீச்சட்டி எடுத்த விளையாண்டு வர்றாரு
வேற சாமியார் அந்த கட்டையடி கோவிந்த
நாரதர்.
ஆமா குச்சி
குச்சி கொளுத்தி
அவர்
கொளுத்தியா?
இந்த குடும்பம் கெடுத்தவரு இந்தாளா.
அவர் மண்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு கஞ்சி குடிக்கும் போது ஓமட்டம்.
இது எங்க அண்ணன் ம- மருது இல்லை, பெரிய அண்ணன் மருது இல்லை.
தஞ்சாவூர் பக்கம் தஞ்சாவூர்
இல்லை, இதுக்கு பதில் அவர் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு உனக்கு.
இல்லத்தா, தஞ்சாவூர் பக்கம் அந்த மாடு ஊத்துன்னு கொம்பை சுட்டு விடுவாங்க பாரு, அதில் தளைஞ்சு நிற்கும் பாரு முடுக்கான கொம்பு.
ஆ. ஆமா ஆமா,
ஏ என்ன நாரது முணங்குற பிரசவ பொம்பளை மாதிரி ஏரியா. சாமியை கூப்பிடுவோம்.
கூப்பிடுமா?
சோ சண்டை வரப்போகுது, வந்துடுறேன்.
ஆலலம் சோ.